ஐயா ஐயா நக்குவாங்க, ஐயா நக்குவாங்க.
ஏய்
ஆ.
இவ்வளவு கூட்டத்துல சொன்னீங்கன்னா வருத்தப்பட மாட்டாரா? இருட்டுல சொன்னாலும் செய்வாரு.
ஏய் வா வாய மூடு.
அதே தெரியுது, இப்பதான் தெரியுது நாக்கு மொட்டையாவே இருக்குன்னு.
நல்ல ஆளே சேர்ந்துருக்கேன் ரெண்டு பேரும்.
என்ன எல்லாம் பார்த்து எப்படி தெரியுது?
விளங்கும்டா. அவெல்லாம் இங்கிட்டு போயிடாத, நாய் எடுத்துடா.
பேசுனா கொட்டை கோவம் வரும்.
நீ ஒண்ணு
உன்னைய பார்க்கல ஜவுளி கடை வாட்சி மாதிரி இருக்கு. அவனை பார்க்க
அவன் கம்பி களவாங்க.
ஓ மண்டை உன் மண்டையை பார்க்கும்போது கருதடுத்த வயக்காடு மாதிரி இருக்கு.
வேலையும்.
அவன் இந்த இதுக்கு வீடு கட்டுற கம்பியை களவாங்குற மாதிரி இருக்கு.
ஏய் ஐயா
அவரை பார்க்கல எப்படி இந்த முளைப்பாரி ஊர் ஊருக்கு முளைப்பாரி வளர்ப்பாங்க பாருங்க.
நீ காலையில சும்மா ஒரு ரெண்டு உறுதியாக வச்சு தமிழ் வார்த்தை.
ஐயா யார்ட்ட தெரியாது தமிழ் வார்த்தை. ஏய் யார் அக்க பிள்ளையாடி யாரும் அக்க பிள்ளைன்னு சொன்ன?
நான் இப்ப என்ன சொன்னேன்?
கூப்பிட்டேன். எனது மக்கள் வளர்க்க வேணும். அதுக்கு வந்து நல்ல நாள் கட்ட வந்து நான் கூச்சி செல்லம் யார் இங்கே? அதான் படித்தலுக்கும் படிக்கலுக்கும் வித்தியாசம் தான். நான் எவ்வளவு அருமையான சொல்லி கூப்பிடுறேன். அங்க யாரா ஏழை? ஆமா நான் ஏழை. இது நரேந்திர மோடி பேரன். உங்கள்கிட்ட பாரு. ஏன் பிள்ளை?
அதிகமா பேசாதையா.
ஏய் நீ தான் சொன்ன?
நான் கணக்குன்னு சொன்னா நக்குன்னு சொன்னா
பேசுறதையும் பேசிட்டு
கணக்கு
கணக்கு கணக்கு செம்முக்கு இதெல்லாம் பேசக்கூடாது. புரியுதா? கணக்கு பிள்ளைங்க அருமையா சொல்லி கூப்பிடணும்.
என்ன பாடம் நடத்துற அங்கிருந்து வந்து வராம?
என்ன என்ன
ஐயா ஓட்டப்படாது வேகாத வெயில்ல வேறு துப்பு வந்திருக்கு.
இத வச்சியா? அது பெருமையோடு கலைப்போடு. அது என்ன வார்த்தை?
நீங்க படிச்ச மனுஷன், உங்க வாயில வேகமா நுழையுது வார்த்தை?
என்னது வார்த்தையா? வந்த அந்த வார்த்தை சுத்தம் இல்லை. ஒழுங்கா பேசணும்.
உங்களை போய் போடா ஓடான்னு பேசுவேனா? ஆ யாரா இழுத்தா பையன்னு உங்களை கேட்பேனா?
தெரியும்.
உங்களை பேசுவேன் எனக்கெல்லாம்
நான் தானே கூப்பிட்டேன். யாரும் இங்க கூப்பிட்டு நான் தான். அப்புறம் அங்கிருந்து யாரை ஈச்சா பண்ண என்ன அர்த்தம்? அப்ப யாரை கேட்டீங்க?
உங்களை பேசுவேனா?
ஏ அப்ப யாரையா கேட்டா?
இது வரைக்கும் அரண்மனையில
யாரை கேட்டேன்னு தான் கேட்டேன்.
தவறா இது வரைக்கும் உங்களை அரண்மனையில பேசியிருக்கேனா?
இல்ல.
ஏலே இங்க வாடா அப்படின்னு உங்களை கூப்பிட்டுருக்கனா?
யார? ஏய்
அப்படி உங்களை சொல்லியிருக்கனா?
இல்ல.
ஏலே போடா.
வேற
இல்ல அப்படி உங்களை சொல்லியிருக்கனா? ஏதாவது
பத்தியா? பேசல பேசிட்டேன்.
சொல்லி கேட்க மாட்டேங்கிறா. நம்ம கிளி எட்டி கோடாங்கி நாய்க்கரு எல்லாரும் அவங்கள பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓ
அந்த இடத்துல நீங்க வந்துட்டீங்க.
பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயா ஓட்டப்பிடாரத்துல வந்திருக்கிறீங்க, ரொம்ப பசியோட வந்திருப்பீங்க, சாப்பிடுறதுதான்
என்ன ஆமையா விரதமியா? விரதம்.
விதரமா?
டேய் இந்த வச்சியா? விரதமியா? விரதம்.
நீங்க விதரம் இருக்கிறது தெரியும். என்ன உன்னோட பெரிய போயா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
ஐயா விரதம், யா விரதம்.
அதே விதரம் இருக்கு.
ஐயோ,
என்ன அவனோட பெரிய உணவு.
நாட்டு மக்கள் தப்பா நான் சொல்ற மாதிரி சொல்லணும், சரியா?
ஆ
விரதம்
வெதரம்
அகிலே அப்படி சொல்லக்கூடாதியா
நீ சொல்ற நான் சொல்றேன்.
ஐயா, சொல்ற மாதிரி சொல்லி அழகா.
சரி சரி.
வேதாரம் உன்னோட சேர்ந்து எனக்கு வந்துச்சு,
என்ன என்ன என்னோட என்ன என்னோட சேர்ந்து உனக்கு வந்துட்டு என்ன பழமொழி என்ன சொல்லுவாங்க?
உன்னோட சேர்ந்து எனக்கு வந்துருச்சு. பேச்ச பாரு பேச்சா.
கன்றோட சேர்ந்தா பன்றியோட சேர்ந்தா கன்றும் பீதின்னு வாங்குவாங்க. உன்னோட சேர்ந்து நானும் பீதி அப்படின்னு என்ன சொல் ஐயா ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு பாதி பாதியா கொடுப்போமா கொடுக்க வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஏய், அத நான் சொல்லணும். ஏய், கொடுத்ததை வாங்கிட்டு ஒழுங்கா பேசுவேன் சொல்லியா?
அப்படிதான் இருக்க முடியாதியா? கொடுத்ததை வாங்கிட்டு ஒழுங்கா இருக்கு. இங்க பங்கு இருக்கு. எங்க அப்பன் தேடி வைத்த சொத்து இது வைப்பாரு.
இருக்கட்டும்.
என்ன இருக்கு?
நேரத்தை சந்தனத்தை வழக்க போட்டுக்க இல்லைன்னா
எல்லாரும் சேர்ந்து ஐயா நீ சொல்ற நான் கேட்க முடியாது.
நான் சொல்றேன், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு இருக்கிற ஒரு ஐம்பது ஏக்கர் எழுதி தர்றேன். வடக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு இடம் கிடக்கு, ஒரு ஐம்பது ஏக்கரை நான் வட்டம் போட்டு தரேன், கவலைப்படாத.
அஞ்சு கிலோமீட்டருக்கு கடல் இல்லையா?
கிழக்க கிழக்க. ஆமா.
ஐயா நம்ம சாமி நூறுரூவா நூறுரூவா ஆளுக்கு நூறுரூவா கொடுத்துருக்காங்க.
என்ன? ம்,
எனக்கு எதுக்கு நூறுரூவா கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ஏன் டேய் இது பாத்தியா?
கொஞ்சம் கூட குறைய வைக்க சொல்லி
அப்புறம் இந்த காசு வாங்க.
அவங்கண்டா.
டேய் பாத்தியா?
ஐயா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், உடம்பு முடியாதவர்களுக்கு உடம்பை சௌகரியப்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வைப்பார் மண்ணுக்கு பெருமை தேட தேடி கொடுத்த உங்க சாமி எங்கேயோ உலகத்துல எங்கெங்க இருந்தா வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வர்றாங்க.
ம் ம்
இந்த வைப்பார் மண்ணுக்கு ஒரு பெருமைன்னு சொன்னா எங்கப்பா குழந்தை இல்லப்பா, ஏ அங்க போங்கப்பா வைப்பாருக்கு போங்க சாமி, அங்க போனீங்கன்னா கண்டிப்பா குழந்தை வரக்கும் அப்படின்னு எத்தனை பேரியா வைப்பாருக்கு வந்துட்டு போனா அது ஒரு தனி சந்தோஷமே கிடைக்குது.
மண் வாகியா
மண் வாசனை, மண்ணோட பெருமை, இந்த வைப்பாருக்கு பெருமை தேடிக்கிறக்கூடிய நம்ம சாமி ஐயா அவர்கள் நூறு நூறுரூவா அன்பளிப்பு வழங்கியிருக்காங்க.
உன்னோட பெருமை.
என்ன நூறுரூவா காணாது
அந்த நூறு ரூபா நூறு ரூபாண்டா சாமி சாமின்னு சொன்னீங்க. ஆ அத கற்பனை சொன்னியா?
சாமி அப்புறம் அவர் தானையா?
ஓ அப்படி சொல்லோ.
அதுலயே அவங்க தெம்புல ஒரு ஆளா நூறு கிலோமீட்டர் யார் துணையும் இல்லாம வருவாங்க.
எனக்கு நூறு ரூபா அம்பளிப்பு கௌரவ வைத்த பாசம் மிகுந்த தாயின் தந்தையுமாகிய அருமை வைப்பார் கிராமத்தில் கூடிய பன்னெண்டாம் சாமி சமயம் இன்னைக்கு உடம்பெல்லாம் சுமந்து நெஞ்சில சுமந்து வரக்கூடிய மக்களுக்கு அள்ளி கொடுத்து எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய எங்க ஐயா பாண்டிகன் சாமி நன்றி சேர்த்து கொண்டு என் கதைக்கு வருகிறேன். நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
என்ன நாடகம் இல்லாத நேரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா விட்டா செலவு காய்க்கணும்.
நீ நல்ல மனுஷன்யா, உடனே போய் பிள்ளைம ஆஹ் பூரா கெடுத்தாருன்னு சொல்றாங்க.
நான் வச்சுக்க.
நீ நல்ல மனுஷனத்துல இருந்திருக்க.
நான் வாழ வச்சுவேன்.
அதே நானும் நான் உங்களை போய் குறை சொல்லுவேனா? நீங்க தான் பாரு ஆந்தாளங்குச்சியை கெடுத்தவர்னு சொல்றாங்க, அதை நான் போய் சொல்லுவேனா? நான் சொல்ல மாட்டேன் ஐயா. விரதத்துக்கு இங்க நம்ம வைப்பார் கிராமத்துல கட்டமும் வம்சத்தர்களும் சேர்ந்து காதை காதுண்டு ஆக்காம பணத்தை, ஆமா நம்ம ஐயா மாவீரன் கட்டபொம்மன் பிறந்த தினம் விழா முன்னிட்டு ஐயா உங்களுக்கு தான் மாவீரர், எனக்கு யாரு?
அவருடைய பிறந்த நாளைக்கு எப்படி உன் மருமே
ஆஹ் நல்ல வேலை ஏதாவது மாட்டிக்கிறேன்னு. ஐயா எங்க மருமகன் பிறந்த நாள் திருவிழா முன்னிட்டு காதை காதுண்டு ஆக்காம பணத்தை பணம் வாக்காம ஐயா வர்றீங்கன்னு சொல்லி ஐயாவுக்காக ஆட்டுக்கறி, கோழிக்கறி, ஆட்டு முட்டை.
பணத்தை பணம் வைக்காம
என்ன வாந்தி வாந்தி எடுக்கிற?
அசிங்கமான வார்த்தையா சொல்றேன்.
எது அதிகமான ஆச்சு?
ஆமா, ஆட்டுக்கோழிங்கிற, ஆட்டு முட்டைங்கிற, ஆட்டுக்காய முட்டை.
எது அதிகமான ஆட்டு முட்டை இல்லைண்ணா,
இங்க சொன்னியா?
நாட்டுக்கோழி முட்டை.
ஓ, இந்த கன்றாவில உங்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு.
ஆட்டுக்கு அது முட்டை, ஆட்டுக்கு கொட்டை தான் இருக்கும்.
ஏ வர்றா, அதை பிடிச்சி பாத்துக்க.
நாட்டுக்கோழி முட்டை அடிச்சு பிரமாதமா சாப்பாடு ஏற்பாடு.
இதெல்லாம் உங்களுக்கு.
ஆ நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
ஐயாவுக்கு எப்படி?
கறி மீன் தான் சுத்தமா பிடிக்காது. ஆனா நூத்துக்கு நூறு பொய் சொல்றது நீ ஒரு ஆள் தாயா.
என்ன நான் என்ன
எந்த ஊருக்கு போறோமோ அந்த ஊர்ல கறி மீன் போடலைன்னா சாப்பிடவே மாட்டேன்னு எவ்வளவு பொய் பேசுற
இந்த தேவையான அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஐயா. எங்களுக்காக வச்சிருந்தாங்க, நீங்க அதான் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு உங்களுக்கு மட்டும் சைவ சாப்பாடு தனியா ரெண்டு குடி பொச்சரிசில சோறாக்கி.
சரி, எப்படி? அப்படி ஒரு அரிசியா வச்சு விற்கிறாங்க பொச்சரிசின்னு.
ஆமா, அந்த படிச்ச மனுஷன் புத்திய காமிக்கிறீல்ல, அசிங்கமா பேசக்கூடாது.
என்ன
நம்மளுக்கு அசிங்கமா பேசினா சுத்தமா பிடிக்காது. பச்சரிசி, நான் பச்சரிசின்னு நீ
பச்சரிசி? வர்றா, நீ சொல்லிவிட்டு என்னைய மாட்டி விடுறத?
படிச்ச மனுஷன் அப்படியா பேசுவ?
யோ பச்சரிசியா?
பச்சரிசில சோறு பண்ணி அந்த சோத்துல ரசம் வச்சு மூத்திரம்
ரசம் வச்சு ஊத்துறம்டு.
ஊத்துறமுன்னு
ஊர் ஊரா போய் நான் ரசம் வாங்கி குடிக்கும்போது மோத்திரை ஞாபகம் வருமே.
ஒரு வகை சாப்பாடு வச்சா மனுஷன் கோச்சிட்டு போறேன்னு நினைச்சு இரண்டு வகை சாப்பாடு புழுங்கரிசிலையும் சோறு பொங்கி.
எப்படி? இப்ப தயா கரெக்டா சொல்றேன். நான்
நான் எப்பவுமே கரெக்டா தான் சொல்லுவேன்.
உளுந்தரிசில சோறு பொங்கி
சோறு பொங்கி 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 அந்த சோத்துல புளுத்துக்கு
பொங்கி அது என்ன
தமிழ் வார்த்தை
புழுங்கரிசில சோறு பொங்கி புளிச்சாறு ஊத்தி கிண்டி புளிச்சாதம்.
வச்சிருக்காங்க. அதுல என்ன ஒரு ஓரம் வஞ்சகம். மனுஷனை மத்தா எல்லா பேத்தையும் மதிக்கணும்.
என்ன உங்க மச்சா தப்பா?
எங்களுக்கு ஒரு மரியாதை, உங்களுக்கு ஒரு மரியாதை.
யா யா யா
நாங்க படிக்காதவங்களாம் எங்களை போய் சாப்பிடுங்கன்னு விட்டுட்டாங்க. நீங்க மட்டும் படித்த கணக்கு பிள்ளை அரண்மனை மந்திரியார் வந்திருக்கேன்னு சொல்லி உங்களை மட்டும் தனியா ரூம்ல வச்சு எவ்வளவு மரியாதை.
ஐயாக்கு எப்படி? ஆஹா, எவ்வளவு மரியாதை?
பிரபலே.
சிரிக்காதடா சின்ன பல மரியாதையா போயிரு அப்படின்னு உங்களை நான் கேட்பேனா?
யார
அங்க கேட்டாங்க இல்ல,
மூன்று அடி வாங்கி செத்தர்.
நீங்க கடிச்சது இல்ல.
இங்க கிடைச்சது
கேட்டாங்களே, கொஞ்சம் கூட ரோசம் இல்லையா?
ரோஜா போட்டா எப்படி மக கால் நடத்துறது?
அவங்க மூணு பேரும் கேட்க நாங்க தகாத முறையில பேச ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க அடிச்சு மண்டையை உடச்சு ரத்தத்தை உடச்சு தெரிய எங்க பொண்டாட்டி தாலி எடுத்து ரோட்டில் தெரியனா நீங்க மட்டும் விதைக்கு வச்சவர் வைக்க விடக்குள்ள தலையை ஓடிட்டு அஞ்சாவது பேர் மோட்டார் வச்சு துருன்னு அடிக்கிற.
நாய்க்கிறேன் எட்டாவது எல்லாத்து முளை பத்து பழம் முளவா வாயிலா சிவன் பசுவோட கத்துது கதறுது.
ஆமா,
பக்கத்துல இருந்த கூட்டத்து கூட்டத்துல இறங்கி கொஞ்சோண்டு கூலத்து பிடிக்க மாட்டு போட்டு என்னென்ன பேசுறியா?
பொய் சொல்லாதீங்க.
என்ன
பொய் சொல்லான்னு பொருந்து சொல்லணும்.
ஏன்
தென்னூறு மாடு கத்திச்சா?
ஆமா கத்துச்சியா?
ஆ நெசமா நெசமா வைக்கப்படக்குள்ள தலையை ஓட்டிக்கிட்டு என்ன ஆச்சு?
கத்தி கதறிச்சு. ம் விரதமே ஒண்ணும் சாப்பிடலையா?
கருதத்துக்கு வெள்ளரி பழம் சாப்பிட்டியா?
போன வாரம் தான் வாங்கி சாப்பிட்டேன்.
ஆ, அவங்க சொன்னது உண்மைதான்.
என்ன?
நீ வெள்ளரி பழத்தை திண்டும் விதையோட முழுங்கிருக்க. ஐயா, பெரிய மன்னர் பொறுமையா இருக்கிறார்.
சரி
அண்ணே ராமதாஸ் அண்ணே, பெரிய மன்னர் பொறுமையா தான் இருக்கிறார்.
சரி.
ஆனா இளைய மன்னர் கோவக்குறியில இருக்காங்க. ஆமா, பெரிய மன்னர்கிட்ட சொன்னான், இப்படி கொலை செய்து கொள்ளையடிச்சு வந்திருக்கீங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாரு.
ஐயோ
இளைய மன்னர் கோவக்குறியில இருக்காங்க. ஆமா, இந்த வைக்க விடுத்தவங்க யார்ட்டையும் சொல்லாம இருக்குன்னு சொன்னா என்னையா தருவ?
பருப்பு பாயாசம் அப்பளம் தெரியாதுன்னு சொல்லி போடாதீங்க.
பருப்பு பாயாசத்தை என்கிட்ட கொடுங்க, அப்பளத்தை என் தம்பிகிட்ட கொடுங்க. அப்பள பூ இருக்குல்ல, நொப்பத்தோட கூட பல்லு இல்லாம சப்பிட்டு திரியிட்டேன்.
ஆமா ஆமா, அடே வர்றா வா சந்திப்புயா.
மன்னர் ஒரு எதிர்பார்ப்பாங்க.
வருகிறேன்.
ஐயா மகாராஜா மண்
தந்திரம் நபரு ஐயா சொன்னார்.
மண்ண போட்டி போட்டி ஓ ஓ ஐ
நடை.
ஓஹோ. ஐ கா ப
ஆ.
மந்திரியாரே வாருங்கள், வாருங்க ஐயா.
என்னைய ஆண்ட
பிள்ளைகளே, தாங்களும் என்ன வார்த்தை நிமித்தம் தாங்கள் என்ன செய்து வந்திருக்கின்றீர்கள்? கருணைக்கு சமண கற்பனத்தவர், படைக்க மஞ்சத பாண்டியத்தவர், வேலைக்கு சமண வேலண்டிவரன் மூவரையும் கொன்று பட்டணியை கொள்ளையடித்து வந்திருக்கின்றார்கள்.
என்னையா என்னையா
என்ன நிமித்தம்?
மகாராஜா, தாங்கள் ஆயுத கமலம் அறுபது குழந்தைகளும் எல்லாம் உங்க பொழுது உண்மைதான் மகாராஜா. அங்க இருக்க மூன்று கல் நல்ல கேட்டா பல்லு கேட்டாங்க இல்லையா? வந்தீங்க இல்லையா? சொல்லியா சாரப்பாம்பு
நீ சொல்றீங்க நல்ல பாம்பு.
இரியா.
கம்பள சம்பந்தா மகாராஜா. வார்த்தைகள் உன்னை வீரமுள்ள கம்பளத்தார்கள் கோவம் வந்துட்டோம் மகாராஜா. கம்பளத்தார்களே பொருட்கள் நம்பர்கள் இந்த இடத்தில் இத்த ஏற்பட்ட மகாராஜா இருவரும் ஏன் கிடைத்தா விசாரிப்போம் எவ்வளவு சொல்லி தடுத்து பார்த்தேன் மகாராஜா. அதிகமான கோபமாகி கபலத்தை காட்டு
உன் புத்திய காமிச்சையில ஏயா உன் மயன் காலில் நடத்துருக்கா மூணு வார்த்தையும் கொல்ல தோணுது.
என்ன
நீங்க பொய் சொல்லாத. ஏன் வடக்கோ செல்வி கருப்பசாமி இருக்கு கண்ணை கட்டு போடுவோம். இல்ல மூணு வார்த்தையும் கொல்ல தோணுது நீங்க, அந்த நெல்லப்புறம் அல்ல தோணுது நீங்க. இப்ப மண் இப்ப மன்னர் ஒருவங்கிட்ட எங்களை மாட்டி விடுற வராத. நடந்தது நடந்துருக்குங்க, நடக்கிறத பார்ப்போம்.
சரி
மகாராஜா, அகலே அங்கு இருக்க மூன்று கால தகுந்த குடி போதினாலும் மாயவர் தவண பார்த்தினாலும் வீரமுள்ள கம்பத்தை கோபத்தில் அந்த காரியம் நடந்துட்டு மகாராசா. தாங்களும் பிள்ளைகள் இருந்த மகாராசா இருவர் என்னை மண்
அண்ணா
ஒரு கறியை கிலோ நாற்பது ரூபான்னு தெரு தெருவா வித்துட்டு வந்துரு.
அண்ணா
மகாராஜா,
ஏதோ மந்திரியார் அறியாத தவறுகளை செய்து விட்டார். இந்த ஒரு வேளைக்கு மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள்.
தம்பி, என்னை அறியாமல் எதொரு காரியம் செய்யக்கூடாதீங்க. நான் நாட்டு மக்கள் என்ன ஏசுவார்கள் பேசுவார்கள். வீரபாண்டிய கட்டப்பமும் அவர்கள் தம்பி ஊமத்துரை கொள்ளைக்காரன் கொலைக்காரன் நாட்டு மக்களை ஏசுவார்கள் பேசுவார்கள்.
ஆமாண்ணா.
பிள்ளைவர்களே வாருங்கள் வாருமையா.
மகாராஜா மகாராஜா, எனக்கே மகன் காதல் நடத்த வேணும்.
தாங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? தாங்கள் மகன்காக நடக்க வேண்டும்.
உண்மைதான் மகாராஜா.
எங்கே நடத்த வேண்டும்?
திருச்செந்தூர் ஆலயத்தில் முருகப்பெருமான் வாசல் நடத்த வேணும்.
மந்திரியாரே, ஏனையா சக்கதேவி ஆலயம் ஒன்று இருக்கின்றது, கருசாமி ஆலயம் ஒன்று இருக்கின்றது, அங்கே நடத்தலாமே.
மகாராஜா, உண்மைதான் மகாராஜா, உண்மைதான் மகாராஜா, உண்மைதான் மகாராஜா. மகாராஜா, திருச்செந்தூர் ஆலயத்தில் என் மகன் காலத்துக்கு முன் ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. நல்லா கருதி போவது கூட நஞ்சு வரும்.
இது வராம எங்கேயும் போக முடியாது.
என்ன
இல்ல காது குத்துருக்கோம் திருத்தொந்துருக்கும் போகணுமாக்கா? எங்க வச்சு குத்துனா ஓட்ட விழுகாதா?
வேண்டுதல்
வேண்டதெல்லாம் எங்களை நோண்ட பாக்குறியா?
இல்லை.
இல்ல இங்க கருப்பசாமி ஆலயம் இருக்குது, வடக்குவாசல் அம்மன் சக்கதேவி ஆலயம் இருக்குது, இங்க வச்சுட்டு காது குத்தாம இங்க இருந்து திருச்செந்தூர் சதி திட்டம். என்ன என்ன இல்ல இங்க இருந்து திருச்செந்தூர் வரணுன்றியா? என்ன என்னவா இந்நேரம் கா இன்னும் அந்த திருச்செந்தூருக்கு நேரம் பஸ் விட்டுருக்காங்க.
நீங்க ரெண்டு பேருமே.
எந்த நொண்டி மாடு இருக்கு? நொண்டி மாடு அங்கெல்லாம் போக முடியாது. காதான குத்துனா உன் மயனை கூப்பிட்டு வா, தூக்கி போடு, நான் குத்துறேன்.
ஆமா, எதுக்கு
உன் உடம்பு எப்படியா?
ஊசி ஊசி
ஊசில நினைக்கிறியா? கை போற ஓட்டை கடை போற
யாரை வச்சு கொடுங்கம்மா.
போதக்கு போத.
முத்தப்பம் அவர்களே, மந்திர படித்தவர், பட்டம் பெற்றவர், நெல்லை கொன்று வாருங்கள் என்று தெரிவித்ததற்காக கொன்று குவித்து கொள்ளையடித்து வந்திருக்கின்றார்கள். அப்படித்தானே?
அன்னைக்கு
அப்படியானால் தாங்களுக்கு என்ன காரியம் செய்ய வேண்டும்? ஆஹ்
எட்டயபுரம் சந்தையில வித்தாடுவோம் சொத்தாடு
எட்டாயிரம் சந்தையில்
எட்டோட சந்தைக்கா? ஏன்
இல்ல, அங்க எட்டயபுரம் சந்தையில வித்தாடுவோம் சொத்தாடு முடிஞ்சு.
சொல்றாருல,
ஆமா,
அந்த மாதிரி உன் மொழி என்ன ஆண்ட முடிஞ்ச மாதிரி உன் களவாரத்துல தானே இந்த மொழி முடிக்கிற.
ஆமா,
சும்மா தேவை பேசக்கூடாது.
நல்ல மனுஷனா இருந்தா அந்த மொழி வருமா?
ரெண்டு கத்தி வச்சிருக்கீங்களே, ஆளுக்கு ஒரு ஒரு வெட்டு அது வெட்டுங்க.
வாங்க வாங்க ஐயா, சொல்லுங்க.
மகாராஜா, எனது முதல் நாள் திருச்செந்தூர் கண்டிப்பா நடத்தியா மகாராஜா ஆகணும்.
தாங்கள் நடக்க வேண்டும்.
உண்மைதான் மகாராஜா.
பிள்ளைவர்களே, தாங்கள் மகிழ்ந்தாமல் நடக்க வேண்டும்.
மகாராஜா உண்மைதான் மகாராஜா.
அங்கே யார் யார் வர வேண்டும்?
ஆயிரம் கம்பளம் அறுபது படத்திலும் பொம்மியம பட்டத்தை வெள்ளைமாலம் இளவரச பாண்டியன் வரணும் மகாராஜா.
நிறுத்தும் ஐயா. ஆயிரம் கம்பளம், நூறு பரிவாரம், அறுபத்தி நாலு படை வீரர்களும் தாங்கள் செல்ல வேண்டும். எனது அண்ணாவுக்கு ஏதாவது ஒரு காரியம் பட்டு விட்டால் என்ன செய்ய வேண்டும் பிள்ளைவர்களே? என்ன செய்ய வேண்டும்? அண்ணா மட்டும் தன்னந்தனி
மகாராஜா, அப்படி ஏதாவது மூத்த மரசுக்கு அவசரம் ஏற்பட்டால் திருச்செந்தூர் அளவுக்கு பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு ஏழு வெங்கல நகரங்களை கட்டி வச்சுக்கோ மகாராஜா. அதை ஒன்றை முழக்க சொல்லுங்கள். சங்கடம் சங்கடம்னு கேட்டு.
ஆமா ராஜா.
பிள்ளைவர்கள்.
தர்மானே தர்மானே, நாம எல்லாரும் திருச்செந்தூர் போவோம்.
அப்படி என்றால்
பெரிய மன்னர் பொறுமையில் பொக்கிஷம்.
சரி,
அவர் சொல்ற வார்த்தையில் விவரம் இருக்குங்க. படிச்ச மனுஷன் இல்லையா?
ஆமா,
ஏன் பெரிய மன்னர் பெருமை அரண்மனை இருக்க சொல்றான்னு சொன்னா, அவங்க வர்றவங்கள பொறுமையா பேசி அனுப்பக்கூடிய குணம் படைச்சவங்க.
ஆஹ்
நம்ம எல்லாரும் திருச்செந்தூர் போகணும்.
ம்,
ஏன் நம்ம எல்லாம் போகலைன்னா அவங்க சொந்த பந்தம் குறை சொல்லுவாங்க.
ஆமா,
நம்ம எல்லாரும் திருச்செந்தூர் போவோம்.
சரி.
நம்ம திருச்செந்தூர் போறத பார்த்து பெரிய மன்னருக்கு வெள்ளைக்காரங்க தொந்தரவு கொடுத்தாங்கன்னா, மந்திரியார் சொன்னது மாதிரி ஒண்ணு மந்திரியார் காலில் நடந்து இல்ல மந்திரியார் தூக்கி போட்டு காய
ஆமா, அவர் ஏற்கனவே அடிச்சாச்சு, இன்னி போய் பிடிக்கவா?
அப்படி என்றால் எனது அண்ணாவை ஆடிப்பாடி சந்தோஷப்படுத்தி விட்டு தேவரங்களா தேவராட்டங்களா ஆடி தண்டிகளை தூக்கி செல்லுங்கள்.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா.
அப்படியே ஆ செல்லுங்கள்.
ஏய் மருதமணி, ஆடி பாடி தூக்கி போடுவோம்.
ஆடி பாடி தூக்கி போடவா?
பாவப்பா, இதுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு.
இன்னும் பத்து நாளைக்கு தான் இருக்கணுமா? அட நான் பரவாயில்லையே.
கோயில் கொண்ட கங்காதேவி. கோயில் கொண்ட.